திருஞான சம்பந்தர் பாடிய தேவார பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பிள்ளையார் எப்படி வந்தாரு அப்படிங்கிறதுக்கு நிறைய கதைகள் சொல்லுவாங்க. பார்வதி மஞ்சள்ல பிடிச்சு வச்சு அதுக்கு உயிர் கொடுத்தாங்க. சிவன் அந்த பிள்ளையாரோட தலைய வெட்டினாரு, அதனால யானை தலையை எடுத்து வந்து பிள்ளையாருக்கு வச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா திருஞான சம்பந்தர் இந்த பாடல்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, திருவழிவளம் என்ற தலத்துல வாழ்ந்த மக்கள் வள்ளல் பெருமக்களா இருந்தாங்க. அதாவது நிறைய தானம் வழங்குறது தான் நமக்கு அழகை தரும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாங்க. திருவாரூர்ல இருக்கிற இந்த திருத்தலம் தான் திருவழிவளம். இந்த தளத்துல இருக்கிற இறைவன் மனத்துணை நாதர். இவரு ஆண் யானை வடிவம் எடுக்கிறாரு. இத்தலத்து அம்பிகை மாலையங்கன்னி. இவங்க பெண் யானை வடிவம் எடுக்கிறாங்க. இப்படி யானை வடிவம் எடுத்து இருவரும் இணைந்து அதன் மூலம் பிறந்தவர் தான் கணபதி. சிவபெருமான் எதுக்காக கணபதியை உருவாக்கினாரு அப்படின்னா, தன்னோட திருவடியை வழிபடுற அடியவர்களோட இடர்களை எல்லாம் போக்கணும் அப்படின்னும், பூத கணங்களுக்கு எல்லாம் தலைவனாக கணபதி இருக்கணும் அப்படின்னும் சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டு அருள் புரிந்தாராம். கணங்களுக்கு அதிபதி அப்படின்னா சிவபெருமானோட பூத கணங்களுக்கு எல்லாம் தலைவர் அப்படின்னு பொருள். அதனால தான் அவரை கணபதி அப்படின்னும் கணேசர் அப்படின்னும் அழைக்கிறோம். அப்போ கணபதி சிவபெருமானோட அடியவர்களோட இடர்களை களைபவராகவும் பூத கணங்களுக்கெல்லாம் தலைவராகவும் இருக்காரு. இதத்தான் திருஞான சம்பந்தர் இந்த பாடல் மூலமா கணபதி எப்படி வந்தாரு, எதுக்கு வந்தாரு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இப்போ இந்த பாடலை பார்ப்போம். பிடியதன் உருவுமை கொழுமிகு கரியது வடிகொடு தனது அடி வழிபடும் அவர் இடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில வழிவளம் உரை இறையே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பார். நாளை மற்றொரு தேவார பாடல் பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். Om Namashivaya.